Speaking from Nana Hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று பேசும் டாபிக் என்னவென்றால் ப்ரூரைட்டிஸ் வல்வே என்று மெடிக்கல் டேர்மில் சொல்லப்படும் பிறப்பிடத்தில் ஏற்படும் அரிப்பு. அந்த அரிப்பு எதனால் ஏற்படுதுன்னா பலவிதமான காரணங்களால் ஏற்படுது. அது வந்து இந்த சின்ன வயசுலேருந்து, சின்ன குழந்தையிலேருந்து ஒரு எட்டு வயசு பத்து வயசு குழந்தையிலேருந்து வயசான லேடிஸ் வரைக்கும், வயசான அம்மா வரைக்கும் இந்த அரிப்பு ஏற்படும். இந்த அரிப்பு வந்து எல்லாருக்கும் வந்து வாழ்நாளில் ஒரு தடவையாவது ஏற்படும். இந்த அரிப்பு எதனால் ஏற்படுதுன்னா சில சமயம் நோய் கிருமிகளால், வைரல் கிருமிகளாலும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலையும் வரப்படும். சில சமயம் சிஸ்டமிக் டிசீஸ், உடம்பெல்லாம் வளர்ந்து அலர்ஜி வர்றதாலையும் வேறு வியாதி இருக்கிறதாலையும் அது மாதிரி வரும். இந்த மாதிரி அரிப்பு வர்றதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அது அரிப்பு வராமல் இருக்கும். ஏன்னா பிறப்பிடத்தில் அரிப்புங்கிறது வந்து ரொம்ப எம்பாரசிங் திங் திங்ஸ். ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அரிப்பு இருந்ததுன்னா, அரி அரிக்கணும் போல் தோணுதுன்னா ரொம்ப வெட்கமாகவும் மனதுக்கு உள மன உளைச்சலாகவும் இருக்கும். அதனால் எதனால் அது மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்து இது பண்ணிக்கணும். இந்த வய முதல்ல வந்து டயபெட்டிஸ் வந்து வயதானவங்களுக்கு தான் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து சர்க்கரை வியாதிங்கிறது வந்து சின்ன பொண்ணுங்களுக்கு, இருபது வயசு பொண்ணுங்களுக்கும் லேருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் வருது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலே அவங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதனால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இந்த அரிப்பு இருந்ததுன்னா முதல்லையே எதனால், எந்த காரணத்தால் வரணும்னு சொல்லி கேட்டுக்கணும். அரிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து எதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸால் கூட அந்த யூரின் போகிற இடத்துல அரிப்பு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது சிஸ்டமிக் டிசீசஸால் வரும். அவங்களுக்கு ஆஸ்மா, எக்ஸிமா ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கணும். லிச்சன் பிளேனஸ், லிச்சன் சிம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு டிசீசஸ் இருக்குது. அந்த டிசீசஸாலையும் அந்த மாதிரி அரிப்பு வர்றதுக்கு காரணம் இருக்குது. அது அடிக்கடி இந்த பிறப்பிடத்தில் வந்து யூரின்லாம் போயிட்டு வந்தோடனே சரியாக குளித்த உடனே சரியாக துடைக்காமல் மாய்ஸ்டாக இருந்தாலும் அது மாதிரி வரும். யூரின் போன உடனே சரியாக வாஷ் பண்ணாமல் வாஷ் பண்ணாமல் இருந்து அது அப்படியே ஜட்டி போ இன்னர்ஸ் போட்டுட்டு இருந்தாலும் அது மாதிரி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. சிந்தட்டிக் நைல் அண்டர்வேர்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் யூரின் போயிட்டு கால் கழுவிட்டு ஒரே இன்னர்ஸ்லாம் ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அதோடு போடுறவங்களுக்கும் வரும். கால் மேலே காலை போட்டு உக்காந்துட்டே இருக்கிறவங்களுக்கும் வரும். அரிப்பு வந்து உடம்புல சில பேருக்கு உடம்பு பூரா அரிப்பு இருக்கும், அந்த அதனால் யூரின் போகிற இடத்துலையும் வரும். சில பேருக்கு யூரின் போகிற இடத்துல மட்டும் வரும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான் மெயினாக காரணமாக காமனாக இருக்கும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா தயிர் மாதிரி தயிர் மாதிரி வந்து வெ வெள்ளைப்படும். அந்த மாதிரி தயிர் மாதிரி வெள்ளைப்படுதுன்னா அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். சில சமயம் வந்து ட்ரைக்கோமோனாஸ் வெஜைனாலிஸ்ன்னு சொல்லப்படுற இதுலேயும் இருக்கும். பெடிகுலோசிஸ்ன்னு சொல்லப்படுற பேனெல்லாம் இருந்தாலும் பிறப்பெடுத்து இது சிரங்கு சிரங்கு இருந்தாலும் அந்த இடத்துல வரும். அதனால் வந்து என்ன காரணங்கிறத பார்த்து அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். மொத மெயின் காரணம் வந்து டயபெட்டிஸ் தான். டயபெட்டிஸ் அன்கோல்டு அன்கண்ட்ரோல்டாக இருந்தால் பார்த்துக்கணும். சுத்தமாக வைக்க வைக்கிறேன்னு சொல்லி சில பேர் வந்து டிட்டர்ஜென்ட்டு சோப்பெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நல்ல நார் நார்மல் பாக்டீரியாலாம் மறைந்து கெட்ட பாக்டீரியாலாம் நிறைய வந்து அதனாலேயே இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அல அலர்ஜிக்கு வந்து ரொம்ப அலர்ஜியாக இருந்தாலும் அது மாதிரி வரும். அதனால் எது எந்த அலர்ஜியால் இந்த மாதிரி அரிப்பு வருதுன்னு சொல்லி பார்த்து இது பண்ணிக்கணும். வயசானவர்களுக்கு ஏன் வருதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, அது இது உடம்புல இருக்கிற ஸ்கின் மாதிரி மியூக்கஸ் மெம்பரனும் மெல்லி மெல்லிசாயிடும். அதுக்கு பேர் அட்ரோபிக் வெஜைனிட்டிஸ்ன்னு பேர். அது மெல்லிசாக ஆன உடனே அது வந்து இது அரிப்பு எடுக்க ட்ரை ஆகிடும். அதனால் அரிப்பு எடுக்க ஆரம்பிக்குது. அதாவது செக்ஸ் செக்ஷுவலி ஆக்டிவ் பீப்புளுக்கு மட்டும்தான் அரிப்பு வரும்னு இல்லை, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸாலையும் சில சமயம் அரிப்பு வரும். வயதான பாடு உங்களுக்கு வருதுன்னா இது வந்து டியூ டு ஈஸ்ட்ரோஜன் டிஃபிஷியன்சியால் கூட வரும். அதனால் வந்து depending upon the condition and causes நம்ம வந்து அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். சில பேர் பெர்ஃப்யூம்ஸு, டால்கம் பவுடர் இதெல்லாம் வந்து பிறப்புறுப்பில் யூஸ் பண்ணுவாங்க. சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக அடிக்கடி டிட்டர்ஜென்ட்டு சோப்பெல்லாம் நிறைய போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணுறதால இது மாதிரி வர்றதுக்கு நிறைய சா அரிப்பு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அரிப்பு வந்ததுன்னா ஏதாவது அலர்ஜிக்கு என்ன அலர்ஜி அலர்ஜிக்கு சப்ஸ்டன்ஸ் எதனால் இது இதெல்லாம் யூஸ் பண்ணதால் அலர்ஜி வருதான்னு பார்த்துக்கணும். அண்டு வயசானவங்களுக்கு வந்ததுன்னா க்ரீம்ஸ்லெல்லாம் சரியாக வரலன்னு வச்சுக்கோங்க, ஈஸ்ட்ரஜன் க்ரீம்லாம் யூஸ் பண்ணி சரி பண்ணி. சில சமயம் பேஜெட்ஸ் டிசீஸ் என்று சொல்லப்படும் இன்ட்ரா எபித்தியல் கார்சினோமா இருக்கும். அந்த கார்சினோமாவோட மெயின் சிம்டம்ஸே ப்ரூரைட்டிஸ் தான். ப்ரூரைட்டிஸ்னால் அலர்ஜி, இது ஒரு அரிப்பு தான். அதுவும் எது எதனால் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். வர வந்த பிறகு கஷ்டப்படுறதை விட வராதுக்கு முன்னே வரதுக்கு முன்னே ப்ரிவெண்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும்னா உள்ளாடைகளை வந்து க்ளீனான உள்ளாடைகளை யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் யூரின் போனோடனே சாதாரண வாட்டர் போட்டு வாஷ் பண்ணாலே போதும். அவசியம் இல்லாமல் டிட்டர்ஜென்ட் சோப்பு வேறு ஏதாவது வா இதில் அடிக்கடி சோப் போட்டு கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. டிட்டர்ஜென்ட் சொல்யூஷன்ஸை வந்து நிறைய யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் வந்து பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் அவசியமே இல்லாத வேண்டியது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஈரமான க்ளோத்ஸ்களை, ஈரமான துணிகளை அணியக்கூடாது. சிந்தட்டிக் கார்மெண்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. காட்டன் இன்னர் வேர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அரிப்பு அடிக்கடி வந்ததுன்னா, அரிப்பு வந்த ஒரு வாரம் உடனே ரெண்டு நாளில் நின்று போச்சுன்னு விட்டக்கூடாது. நாலு வாரத்துக்கு கண்டினியூஸாக அந்த ஆயின்மெண்ட்டை போடணும். நிறைய ஆன்டி ஃபங்கல் இன்ஜெ இன்ஜெக்ஷன் டா டேப்லெட்ஸு, ஆயின்மெண்ட்டு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். இது according to the doctor's advice நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த ப்ரூரைட்டிஸ்ங்கிறது வந்து ரொம்ப காமன் வியாதி. அதை வந்து அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னு பார்த்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணால் every everything will be all right. மகளிர், உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா மகளிர் மருத்துவரை அணுகி அதற்கு ஏற்ற வைத்தியம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்களுடன் வணக்கங்களுடன் டாக்டர் RAMESWARI NALLUSAMY.